அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Andavarin Arputha Aanmeegam சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு போகி திருநாளினுடைய இனிய வாழ்த்துக்கள். இந்த பதிமூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இந்த நாள் குரோதி வருடத்திலே மார்கழி இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமையாக அமைகிறது. மூன்று ஐம்பத்தி ஆறு ஏஎம் வரை பௌர்ணமி, மறுநாள் காலை வரை, அதன் பின்பு பிரதமையாக அமைகிறது. திருவாதிரை நட்சத்திரம் என்பது பத்து முப்பத்தி எட்டு ஏஎம் வரை, பிறகு புனர்பூசம். இந்த நாளுக்கு பல சிறப்புகள் இருக்கிறது. அதிகாலையிலேயே ஒரு அற்புத விஷயம் என்னவென்றால் சிதம்பரம், சிதம்பரத்திலே நடராஜர். நடராஜர் என்றாலே ஆருத்ரா தரிசனம் காண்பது. நேற்று இரவு என்பது அபிஷேகம், காலையிலே ஆருத்ரா தரிசனம் காண்பது என்பது பிறவி பயனை தரக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. இந்த ஏற்படுகிறது என்று சொல்வது என்ன, தானாகவே உங்களுக்கு அதை நினைத்தாலும் கூட அனைவராலும் இந்த ஆருத்ரா தரிசனத்திலே கலந்து கொள்ள முடியும் என்றாலும் கூட உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று, குறிப்பாக நடராஜர் கோயில் இருந்தால் அங்கு வருடத்திற்கு ஆறு அபிஷேகங்கள் நடக்கும். அதிலே இந்த நாள் ஒன்று அற்புதம். மேலும் இது பௌர்ணமி நாளாக அமைகிறது. ஆகையினாலே பௌர்ணமி பூஜை செய்வது, குறிப்பாக சத்யநாராயண பூஜை நடக்கிறது என்றால் மகர ராசி என்பர்களே, திருமண வயதிலே நீங்கள் இருக்கிறீர்கள் அல்லது உங்கள் இல்லத்திலே திருமண வயதிலே யாரேனும் இருக்கிறார்கள் என்றால், நீண்ட நெடுநாட்களாக திருமணம் சார்ந்த விஷயத்திலே தடையோ, திருமணம் ஆன பின்பு கூட ஏதேனும் தாமதம் தடை இருந்தால் இந்த பௌர்ணமி பூஜை சத்யநாராயண பூஜையிலே கலந்து கொள்வது என்பது மிகப்பெரிய சிறப்பை தரும். தம்பதியருக்குள் ஒரு இணக்கத்தை தரும். திருமண பிரச்சனை இருந்தால் அந்த திருமண பிரச்சனையிலிருந்து விலகி உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை தரும். அது மட்டுமல்லாமல் ஷண்ணாவதி என்று சொல்லக்கூடிய அந்த வருடத்தில் தொண்ணூற்றி ஆறு நாட்கள் நாம் பிறவி எடுப்பதற்கு காரணமாக இருந்த முன்னோர்களினுடைய வழிபாடு ஒரு இரண்டு மூன்று தலைமுறை நமக்கு தெரியும், அதன் முன்புள்ள தலைமுறையெல்லாம் தெரியாது. இருந்தாலும் பொதுவாகவே முன்னோருக்கான வழிபாடு செய்வதிலே சிறப்பு. ஆகையினாலே இந்த நாளுக்கும் அந்த சிறப்பு இருக்கிறது. மகராசி அன்பர்களே, முன்னோர் வழிபாடு வைத்திருதி சிரார்த்தம் என்று செய்யும் போது வெற்றியை தரும். பழையன கழிதல் புதியன புகுதல் கால வரையினானே, அதாவது காலத்தினுடைய ஒரு கட்டாயம் என்பது பழையவற்றை தூக்கி எறிவது, அதாவது தேவையில்லாத பழையவற்றை தூக்கி எறிவது. பழைய சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் வாழ்க்கைக்கு தேவை, அவற்றை தூக்கி எறிய முடியாது, தூக்கி எறியவும் கூடாது, வந்த பாதையை மறக்கவும் கூடாது. ஆனால் பயன்படுத்திய பொருட்களிலே தேவையற்ற விஷயங்கள் இருக்கலாம்.
கடந்த மூன்று மாதங்கள் தை பிறப்பதற்கு இந்த நாள் மார்கழி இருபத்தி ஒன்பது கடைசி நாள். மா தை பிறப்பதற்கு சூரியன் உத்தர அயனத்திற்கு செல்வதற்கு ஒரு முதல் நாளாக இது அமைவது. இதற்கு முந்த முந்தைய மூன்று மாதங்கள், அதாவது நாம் பார்க்க வேண்டும் என்றால் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி என்ற இந்த மூன்று மாதங்களும் சூரியன் ஒரு நீச்ச நிலையில இருந்து மெது மெதுவாக மீண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்துல சூரியன் நீச்சப்பட்டு இருக்கும்போது அந்த ஒளி சற்று குறைந்திருக்கும். இப்போது நோய்களுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நாம் பயன்படுத்திய இந்த பழங்கால பொருட்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, நாம் பயன்படு என்று சொல்ல வேண்டும் என்றால் பெட்ஷீட் அல்லது பழைய பெட்ஷீட் இவையெல்லாம் அழுக்கடைந்திருந்தால் இவற்றை அப்புறப்படுத்திவிட்டு புதியன வாங்குவது, புதியன பெறுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதேபோல் வீட்டிலே பயன்படுத்தக்கூடிய மிதியடிகள் நீண்ட நெடுநாட்களாக இருக்கும். அது பல இடங்களிலே இருக்கும். உங்களுடைய வாயில் தலைவாசலில் இருக்கலாம், அல்லது கழிப்பறைகளினுடைய வாயிலில் இருக்கலாம். இவற்றையெல்லாம் மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவதில் நோய்கள் மீண்டும் சுழன்று கொண்டே இருக்கும். ஆகையினாலே இந்த சூரியன் நீச்சப்பட்ட ஐப்பசி அந்த மாதம் துவங்கி அந்த மூன்று மாதங்களில் இருந்த அந்த தேவையற்ற பொருட்களை அகற்றிவிட்டு சிறப்பு செய்வது, அவற்றை புதிதாக வாங்கிக் கொள்வது என்பது சிறப்பு. மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு மேலும் ஒரு சூட்சுமம் ரகசியம் என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். இது ஆனால் பெரிய ரகசியம் அல்ல. ஆனால் இன்று பலர் கடைபிடிப்பது அல்ல. உங்களோடு உடன் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள், அக்கா தங்கை, இவர்களுக்கு சீர் செய்வது, அதுதான் நீங்கள் சீர்படுவதற்கான வாய்ப்பு. சீரை தவிர்க்காமல் செய்ய வேண்டும். குறிப்பாக சீர் என்றால் உணவு பண்டங்களை, உணவு சமைக்கக்கூடிய விஷயங்களை வாங்கி தருவது, உணவு சமைப்பதற்கான பாத்திரங்கள் இவற்றை வாங்கி தருவது, உபகரணங்களை வாங்கி தருவது என்று உங்களால் இயன்ற சீரை செய்வது என்பது உங்களுடைய மகர ராசி அன்பர்களே, குறிப்பாக மகர ராசி அன்பர்களே, ஏழை சனியினுடைய முடிவில் இருக்கக்கூடிய இந்த ஏழை சனியில பல கஷ்டங்களை அனுபவித்து வெளியே வரக்கூடிய நிலையில இவற்றை செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். மாலை வேளையிலே குலதெய்வ வழிபாடு, நண்பகலிலே முன்னோர் வழிபாடு, பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக நிலை பொங்கல் வைத்து வழிபாடு, உடன் பிறந்த சகோதரிகளுக்கு மங்கள பொருட்களை வாங்கி தந்து சுக்கிரனுடைய அந்த சுக அம்சத்தை, யோகத்தை அள்ளி பருகுவதற்கு, அந்த யோகங்கள் அள்ளி அள்ளி உங்களுக்கு தரக்கூடிய அந்த சுக்கிரனுடைய சிறப்புகளை நீங்கள் பெற வேண்டும் என்றால் உங்களோடு பிறந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு அக்கால் தங்கை யாராக இருந்தாலும் இந்த பொங்கல் பரிசு என்று கொடுப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். மகாலட்சுமியினுடைய அம்சம் உங்களுக்கு நிச்சயமாக சேரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்லாமல் பெருமாள் கோயில்கள் உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருந்தால் அங்கு சென்று பெரிய திருவடி கருடாழ்வாரை சன்னதி இருந்தால் அங்கு சென்று வணங்குவது, இல்லை என்றால் பெருமாள் கோயிலுக்கு சென்று வணங்குவது. அங்கு பெருமாள் கோயிலுக்கு மாலை வேளையிலே சென்று வணங்கும் போது என்று இந்த மார்கழியிலே இருபத்தி ஒன்பது நாள் முடியும் போது இந்த ஆண்டாள் ஆண்டாளுடைய அந்த திருமண வைபவம் அங்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதை காண்பது என்பது குடும்பத்திலே திருமணம் சார்ந்த உறவுகளுக்குள் அற்புதத்தை தரும். மகர ராசி என்பவர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை உங்களுக்கு தரும். இந்த நாளிலே சற்று மன அமைதிக்காக யோகா தியானம் செய்வதும் மிக முக்கியமாக இருக்கிறது. நீண்ட நெடுங்காலத்திற்கு பயன் தரக்கூடிய ஏதேனும் முதலீடு செய்ய வேண்டும் என்றால் நல்ல ஆலோசனை பேரில் இந்த நாளிலே செய்வது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கருத்தை உங்களுடைய உற்றார் உறவினர் வாழ்க்கை துணையின் மீதோ குழந்தைகள் மீதோ என்று திணிக்க முற்படாதீர்கள். அது உங்களுக்கு பலன் தராததாக இருக்கும். சில சண்டைகள் கூட வந்துவிடலாம். நட்பு உறவுகள் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு நடந்தீர்கள் என்றால், அது சொல் பேச்சை கேட்டு நடந்தார் நடந்தால் எடுப்பார் கைப்பிள்ளை என்ற பேச்சு வந்துவிடும். ஆகினாலே உங்களுடைய அறிவே சிறந்ததாக இருக்கும். எது சிறந்தது என்று யோசித்து நீங்களே செயல்பட வேண்டிய நாளாக மார்கழி கடைசி நாள், தட்சிணாயனத்தினுடைய கடைசி நாளில் நீங்களே யோசித்து செய்வது வெற்றியை தந்துவிடும். நாளை முதல் தை பொங்கல் துவங்குகிறது. பொங்கல் வாழ்த்துக்கள். மீண்டும் என்னுடைய இனிய பொங்கல் வாழ்த்துக்களோடு அன்பு நேயர்களே, இந்த பொங்கல் வரக்கூடிய தை திருநாள் முதல் வெற்றிக்கான பாதையை தைரியத்தோடு எடுத்து வைக்கும்போது உங்களை தடுத்து நிறுத்துவதற்கு எந்த விதமான ஒரு சக்தியும் இல்லை என்பதை மனதிலே வைத்து புரிந்து செயல்படுவது வெற்றிக்கான வழி வாய்ப்புகளை அள்ளி அள்ளி தரும். இந்த நாள் இனிய நாளாக அமைவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய திருமண வாழ்க்கையிலே காதல் ததும்பக்கூடிய அமைவுகள் எல்லாம் ஏற்படும். வாழ்க்கை துணையை அன்போடும் அரவணைப்போடும் பார்த்து கொள்வது என்பது பல வகைகளிலே உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். கூடுதல் அனுகூலம் பெறுவதற்கு இந்த ஷண்ணாவதி நாட்களிலே ஒரு நாளாக இது அமைகிறது. ஆகினாலே மதிய வேளையிலே முன்னோருக்கான ஒரு படையல், ஒரு பூஜை ஏதேனும் ஒன்று செய்து காக்கைக்கு சோறு வைப்பது என்பது மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு தரும். தடைபட்டிருந்த எந்த காரியமானாலும் நடப்பதற்கான அற்புத வாய்ப்பு. அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள்.